அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும் நற்செய்திகளாய் மாறிடவும் தூயதோர் உள்ளத்தை பெற்றிடவும் எமக்கு வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும் நற்செய்திகளாய் மாறிடவும் தூயதோர் உள்ளத்தை பெற்றிடவும் எமக்கு வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, ஸ்லோவாக்கிய திருச்சபைக்கு நற்செய்தி என்னும் ஒளியூட்ட புனித சிரில் மற்றும் புனித மெத்தோடியஸ் இவர்களை அழைத்த கருணைக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையை இதயத்தில் தாங்கி அதை வாழ்வாக்கியவர்களாய் எங்கள் சொல்லிலும் செயலிலும் வாழும். Almighty ever-living God, Saint Cyril and Saint Methodius were your instruments in bringing the light of the gospel to the Slavonic peoples. May we take your word into our hearts and be at one in professing the true faith. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, Saint Cyril and Saint Methodius were your instruments in bringing the light of the gospel to the Slavonic peoples. May we take your word into our hearts and be at one in professing the true faith. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, Saint Cyril and Saint Methodius were your instruments in bringing the light of the gospel to the Slavonic peoples. May we take your word into our hearts and be at one in professing the true faith. We make